Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அரிசி மாவு காய்கறிகளை வச்சு ஒரு அட்டகாசமான டேஸ்டியான காலை டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். இதை ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுல் பச்சரிசி மாவு, 2 ஸ்பூன் ரவையை கலந்துக்கிடுவோம். இப்போ பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோஸ், எல்லாத்தையும் நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ஒரு உருளைக்கிழங்கு, அதை நல்லா சீச்சிட்டு தண்ணியில் கழுவிட்டு போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, தக்காளி, இதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது வந்து குடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான உப்புத்தூள் பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்குருவோம், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கிளறி கொடுத்துக்குருவோம் பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே காய்கறிங்காட்டி ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாவே போதுமானது. நம்ம வந்து ரொட்டி மாதிரி தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், டிஃபனாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருவோம். ஏன்னா ரவையெல்லாம் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் கூறுனா நம்ம சுட்டு எடுத்த பின்னாடி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சுக்கிருவோம். மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ரவுண்டாக ஒரே ஷேப்பாக வரும் பாருங்கள். இப்போ அந்த மேலே இருக்க ஷீட்டை எடுத்துருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் தடவி ஷீட்டில் வச்சு நீங்கள் அழுத்துங்க. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் தடவி இந்த ப்ரெஸ் பண்ண அடையை ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் இதுக்கு தேவையில்லை, லைட்டாக ஊற்றுனா போதுமானது. இப்போ பெரட்டி போட்டுட்டோம் பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா செவக்க வெந்துடும். இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வந்திருக்குது. பார்க்கவே அருமையாக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. நான் இன்னொரு அடையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானதுங்க. நிறைய காய்கறி, இன்னும் உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் போடணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். மேலே ஒரு பிளாஸ்டிக் சீட்டை போட்டு இந்த பாக்ஸை வச்சு அழுத்துனீங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், எல்லா ரொட்டியுமே நமக்கு ஒரே ஷேப்பாக கிடைக்கும். பாருங்கள், இதுக்கு நிறைய நீங்கள் எண்ணெயே ஊற்ற தேவையில்லை. ஒரு தடவை ஊற்றுனாவே அந்த எண்ணெயே போதுமானது. இப்படி பிரட்டி விட்டாவே நல்லா வெந்துடும். எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் ஓரங்கள்லாம் சாப்பிடும்போது. இப்போ இதையுமே நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், அடுப்பு வந்து மீடியம் சைஸ்லேயே இருக்கட்டும். இதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இதில் நம்ம காய்கறி சேர்க்குறதுனால அந்த சத்துக்களும் உடம்புல சேரும். அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சரிசி மாவு காய்கறிகள் போட்ட ரொட்டி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.